இது எனக்கான மேடை. என் பெயர் பாலகிருஷ்ணன். நான் இருக்கிறது மயிலாப்பூரில். நான் பார்க்கக்கூடிய என்ன, இந்த PS Sivasamy சாலை அது உண்மையாகவே இருக்குது. எங்கேயுமே மக்கள் கிராஸ் பண்ணக்கூடிய எந்த இடமே இல்லை. ஜீப்ரா கிராசிங்கை அவங்க போடலை. பொதுவாக வயதானவர்கள் அந்த ரோடை கடப்பது என்பது மிகவும் கடினம். இதற்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும். இல்லை அதை ஒன்று டூ வேயாக ஆக்கலாம். இல்லை அங்கங்கே ஜீப்ரா கிராசிங் போகணும், போலீஸ் வேணும், சிக்னல் வேணும்.
நான் வந்து 70-75 வருஷமாக இங்கே மயிலாப்பூரில் இருக்கேன். இப்போ தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருந்து 2 நாள் 4 நாளாக தண்ணி வராமையே இருந்தது. நான் வந்து தர ரோட்லேயே படுத்துட்டு மறியல் பண்ணப்பறம் இப்போ எல்லோரும் ஓடி வந்து இப்போ டெய்லி தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு நடவடிக்கைனாக்கா அவங்க வந்து ஒரு ஷெட்யூல் போடணும். இந்த தெருவுக்கு இத்தனை போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் போட்டுக்கணும். இவங்க அப்படி பண்ணுறது ஆஃபீஸில் யார் போய் கேட்குறாங்களோ வந்து அவங்களுக்கு உடனே லாரி அனுப்பிச்சிட்டு வாயில்லாத பிராணி மாதிரி கேட்குறவங்களுக்கு அனுப்பவே இல்லை. தகராறு பண்ணி தகராறு பண்ணி சண்டை போட்டு போட்டு ஒன்று வாங்கியிருக்கு. அதை அவங்க சரி பண்ணிக்கணும். ஹெவி டிராஃபிக் இருக்குது. அந்த டிராஃபிக் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஹெவி வெஹிக்கிள்ஸுக்கு ஒரு பக்கமும் மிடில் இதுக்கு ஒரு பக்கம் பிரித்து கொடுத்தாங்கன்னாக்கா இவ்வளோ பிரச்சனை இருக்காது.
ஸோ எங்கள் ஏரியாவில் பிரச்சனைன்னு பார்த்தா குப்பை நிறையா, பொல்யூஷன் நிறையா இருக்குது. ஸோ குப்பை தொட்டின்னு ஒன்று ரோட்டில் இருந்தால் அந்த குப்பை தொட்டியில் போடாமல் அதை சுற்றி நிறையா போடுறாங்க. அதனால பல நியூசன்ஸ் க்ரியேட் ஆகுது. அதுவும் இல்லாமல் பல டிசீஸும் அதனால ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா அங்கே இருக்கிற ஏரியாவில் இருக்கிற எல்லோரும் வந்து குப்பை தொட்டியில் மட்டும் குப்பையை போடணும் அப்படின்றது வந்து என்னோடய ரிக்வெஸ்ட்டு. அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணால் நம்மளோட சுற்றி இருக்கிற என்வாயன்மெண்ட்டும் நல்லாயிருக்கும். அதில் ரிசைட் பண்ணுற பீப்புளுக்கும் ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இல்லாமல் ரொம்ப சேஃப்டியாக ஃபீல் பண்ணுவாங்க.
நான் வந்து துரைப்பாக்கம்ல ஸ்டே பண்ணுறேன். அங்கே மேஜர் ப்ராப்ளம் வந்து இந்த வாட்டர், இம்பியூர் வாட்டர். நான் வந்து பிஜியில் ஸ்டே பண்ணுறேன். நான் பிஜி ஓனருக்கு நிறைய வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சென்னையில் அந்த ஏரியாவில் பீச் பக்கத்தில் இருக்கிறதுனால இம்பியூர் வாட்டர் நிறைய வருது. ஸோ அதனால் எங்களுக்கு நாங்கள் ஆக்சுவலி நான் வந்து ஆந்திராலேருந்து வரேன். ஸோ இங்கே எனக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வருது. அண்ட் ஹேர் ஃபால்லையும் வருது. ஸோ நான் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்ததுல அது பீச் கிட்டே இருக்கிறதுனால அந்த இம்பியூர் வாட்டர் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு ஃபர்தராக என்ன பண்ண முடியும்னு சொன்னால் அவங்க நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், பேசிக்காக இந்த வாட்டர் தான் சென்னையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இதுக்காக ஃபர்தர் ஸ்டெப்ஸ் ஏதாவது எடுத்தால் நல்லாயிருக்கும். ஸோ வாட்டர் தான் எல்லாம் டொமஸ்டிக் பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி வந்தால் இன்னும் எங்களை மாதிரி வேறு பிளேசஸ்லேருந்து வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வாட்டர் தான், க்ளீன் வாட்டர் தான் மெயின். அதுக்காக ஃபர்தர் ஸ்டெப்ஸ் என்ன எடுக்க முடியுமோ எடுக்கணுன்னு தான் எங்களுக்கு.
என்னுடைய கருத்து என்ன, நான் ஒரு வெஜிடேரியன் தான், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். பொதுவாக ஒரு வயதான பெரியவர்களே வச்சு யாரும் பார்க்குற முடியல. இப்போது 80 வயசாகிடுத்து, அவங்களால எதுவும் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில் பெற்றோர்களே வைத்து காப்பாற்றாத மக்கள் வயதான எதுக்கும் பயன்படாத மாட்டை என்ன செய்ய முடியுங்கிறத கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். இல்லை அதை நீக்க கவர்மெண்ட் தீர்க்கணும் என்றால் அதை கவர்மெண்ட்டுடைய விற்கணும். கவர்மெண்ட் அவங்கள்ட்ட பணம் கொடுக்கட்டும், கவர்மெண்ட் அதை மெயின்டைன் பண்ணட்டும். இதுக்கு அரசாங்கம் சரியாக இருந்தால் இதை கொண்டு வருவது சரி என்பது என்னுடைய கருத்து.
பண்ண முடியாது. இது வந்து அவங்க கவர்மெண்ட் மத்திய அரசு வந்து இதில் தலையிட்டது தப்பு தான். அதை வந்து நல்லபடியாக சொல்லி எல்லா இடத்துலையும் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாத்தையும் நல்லபடியாக கொண்டு வந்தாங்க. சட்டம் போடாமல் நல்லபடியாக நீ கொண்டு வந்திருக்கலாம் இத்தனை நேரம். அதை வந்து அவசரப்பட்டு நான் சட்டத்தை கொண்டு வந்து பேருக்கு எடுத்துன்ட்டாங்க. அழகாக ஒரு செட்டில் பண்ணியிருக்கலாம். அதை
பீஃப் சாப்பிட்றதுன்றது அவங்களோட பர்சனல் இஷ்யூ. ஸோ அதுக்காக விற்கக்கூடாதுன்னா மேபி நம்ம அந்த சர்டைன் சுச்சுவேஷனை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. That's their personal issue. Okay, நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது இருந்தால் that's okay, but you can't restrict people from doing what they want to do. That's their issue.
இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல் இருக்கா இல்லையாங்கிறது மக்களுக்கு இதுவரை எந்த ஒரு கவர்னரும் இல்லை, சரியான முதலமைச்சரும் இல்லை. இதை மத்திய அரசு பார்த்த கவர்னர் கூட அவங்களால போட முடியல. தமிழ்நாட்டுக்கு என்ற தனி கவர்னர் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு என்ற முதலமைச்சர்களை யார் இருக்கிறா யாரும் இல்லை என்று தெரியவில்லை. இதுதான் இன்றைய நிலை. இந்தியாவை பொறுத்தவரை தவறில்லை, அரசாங்கம் நடந்து கொண்டு இருக்கிறது, சரியாக தான் நடக்கிறது.
தமிழ்நாட்டு அரசியலை பற்றி கேட்டிங்க இல்லையா? முதல்ல எம்எல்ஏஸ் வந்து எஜுகேட்டட் பீப்புள் வந்து மோர் தென் 60% எஜுகேஷன் கிடையாது. ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லையும் மினிஸ்டர்ஸும் சரி எம்எல்ஏ சரி அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடாது. தனிப்பட்ட முறையில் தான் இருக்கணும். இங்கே வந்து அப்படி கிடையாது. எல்லாமே மினிஸ்டர் கண்ட்ரோலில் தான் நம்ம ஐஏஎஸ்ஸே வேலை செய்கிறான். வேலை செய்ய விட மாட்டாங்க. அதான் பெரிய அதை அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தனியாக பர்மிஷன் கொடுத்து அதிகாரம் கொடுத்தாங்கன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்க வந்து அவங்களுடைய இதை மட்டும்தான் பார்த்துக்கணுமே ஒழிய ஐஏஎஸ்சி ஐபிஎஸ்சி அது பண்ணாத இது பண்ணாத நான் சொல்கிறபடி பண்ணி சொன்னாங்கன்னா அது இன்னும் 10-100 வருஷம் இருந்தாலும் உருப்படாது Tamilnadu.
ஏன்னா எனக்கு ரொம்ப அவ்வளோ நாலேஜ் இல்லை அரசியலில். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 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 ஸ்டெபிலிட்டியே இல்லாமல் போயிட்டுருக்கு. ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் வராங்க, நாளைக்கு ஒருத்தர் வராங்க, ஒருத்தர் ஒருத்தர் அந்த சமயத்தில் என்ன சொல்லணுமோ என்ன பண்ணணுமோ சொல்லிவிட்டு அந்த பீரியட் முடிஞ்ச உடனே போயிடுறாங்க. ஸோ யாரும் ஒரு ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இல்லாமல் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லீடரை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஐடியாஸும் ரொம்ப கிளியராக இருக்கும், கோலும் கிளியராக இருக்கும், நம்மளோட நேஷனும் ரொம்ப ஸ்டெபிலிட்டியோட ஸ்டாண்டர்டோடு இருக்கும்.
சட்டங்கள் சரியாக தான் இருக்குது. ஆனால் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடிய சிஎம்டிஏ சரியில்லை. அவங்க கட்டி முடிக்கும் வரை அவங்களுக்கு தெரியும், இன்ஸ்பெக்ஷன் போகிறது இல்லை. கட்டி முடித்தவுடன் இடிக்க போவது சரியில்லை என்பது என்னுடைய கருத்து. இல்லை, அவங்க கட்டும்போதே ஃப்ரீக்வெண்ட்டாக இன்ஸ்பெக்ஷன் போகணும். ஆட்கள் இல்லைங்கிறாங்க, அது தவறு. அவங்க பில்டிங் கட்டும்போதே அந்தந்த ஏரியாவில் போய் அதுக்குன்னு டீமை வச்சு அவங்க செக் பண்ணணும். அது எப்போவே கட்டும்போதே டீவியேஷன் இருக்குங்கிறது அப்போவே நிறுத்தணும். கட்டி முடித்து 11 வருஷம் கழிச்சு திடீர்னு போய் இடிக்கிறதுங்கிறது சரியானது இல்லை. தனி மனிதன் வீடு கட்டினா கட்டாயம் இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் பெரிய பெரிய இதை அவங்க பண்ணுறதில்லை. தவறு எங்கேங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
2-3 கண்ட்ரிலலாம் போனாக்கா 2 மாடி கட்டடம் கட்டடம் இருந்தால் கூட கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி கட்டும்போது அவன் வந்து எட்டி பார்ப்பான். இங்கே அப்படி கிடையாது. கட்டி முடிக்கிற வரைக்கும் வாயை மூடிட்டு இருக்கானுங்க. இப்போ அந்த பக்கம் ஓராயிரம் இது போயிட்டு ஸ்குவாடு போட்டே இருக்கணும். எங்கேயாவது வீடு கட்டுறாங்க, கடை கட்டுறாங்கன்னா டக்குன்னு உடனே அவங்க பிடிக்கணும். எங்கேருந்து கட்டுறியா, எங்கே காமின்னு சொல்லிட்டு கேட்கணும். நீங்கள் அதெல்லாம் உனக்கு கட்டி முடிச்சு 10 வருஷம் கழிச்சு இப்போ இதெல்லாம் அதை மாதிரி விடக்கூடாது. ஒரு ஒரு குழு மாதிரி போடணும். அங்கங்கே புதுசாக ஒருத்தன் கட்டினான்னா லைசன்ஸை காமி, எங்கே காமின்னு வாங்கணும். அங்கே அதெல்லாம் கேட்குறது எல்லாம் முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு சென்ட்ரல். அது தப்பு. அது கவர்மெண்ட்டோட தப்பு தான். அவன் மேலே மிஸ்டேக் இல்லை. கட்டினவன் கட்டிட்டு தான் போவான், காசு இருக்கிறவன். இவங்க அவங்க மேலே மிஸ்டேக்கு, கவர்மெண்ட் மேலே தான் மிஸ்டேக். இது ஒரு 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 போட்டே இருக்கணும், சுற்றிட்டே இருக்கணும். எங்கேயாவது புதுசாக ஒருத்தன் போட்டானா டக்குன்னு போய்க்கணும். லைசன்ஸை காமி, எங்கே அது காமி, இதெல்லாம் கேட்குறதே இல்லை. எல்லாம் முடிச்சு இன்னும் பாதி கண்ட்ரோல் பண்ண பிறந்தானே இது வாங்கலை எப்படி வாங்க அப்போ சொல்கிறேன். முன்னாலே பார்த்துட வேண்டியதானே, யோசனையே பண்ண வேண்டாம். அவங்க வந்து ஒரு மாதிரி ஜீப்பில் போடணும், சுற்றிட்டே இருக்கணும். அந்த ஏரியாவில் எங்கேயாவது இது போட்டானா உடனே பார்க்கணும். எங்கேருந்து பணம் கட்டுறது, வீடு கட்டுறியே, உன்னோட இது லைசன்ஸை காமி, உடனே காமிக்கணும். எல்லாம் முடிச்ச அப்புறம் வந்து இடிக்கிறேன் இடிக்கிறேன்னாக்கா யாருக்கு நஷ்டம்? அவனுக்கும் நஷ்டம், கவர்மெண்ட்டுக்கும் நஷ்டம். அதை பார்க்கணும், அது பார்க்க சொல்லுங்கள்.
இதுக்கு காரணம்னு சொல்ல போனால் வந்து இதோட ஓனர்ஸ் ப்ளஸ் அரசாங்கம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அந்த டீல்னால தான் வந்து இந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் வந்து நம்மளோட முக்கியமான இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாஸில் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு முதல்ல ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து ஏன் அவங்க அதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க அதை ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இன்னொன்று, அந்த மாதிரி கட்டணும்னா அதுக்கு வந்து அந்த இடத்துல அவ்வளோ நெசசிட்டி இருக்கா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு அவங்க மைண்டில் வச்சு தான் அதுக்கு அப்ரூவலே கொடுக்கணும். ஸோ அது எந்த வித சர்க்கம்ஸ்டான்சஸையும் யோசிக்காமல் அவங்க வந்து அதுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டு லேட்டராக இந்த மாதிரி Fire இஷ்யூ ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப மேசிவாக ஒரு ஸ்பாயில் அலர்ட் மாதிரி கிரியேட் ஆகிருக்கு ரீசெண்டாக. ஸோ அது தவிர்க்கலாம்னா நீங்கள் முதல்லே வந்து யோசிச்சுட்டு இந்த இடத்துல அது கட்ட முடியுமா முடியாதான்னு பார்த்துட்டு எல்லாம் அப்ரூவ்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்ரூவல் இருந்தால் மட்டுமே அங்கே கட்டுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்.
கல்வியை பொறுத்தவரை மெரிட் ஹேஸ் நோ மெரிட் தமிழ்நாட்டில் வந்து. அதில் வந்து ஏன்னா ஆசிரியர்களாக போகிறவங்க யாருன்னா எந்த வேலையும் கிடைக்காத, எதுக்குமே தகுதியாதவங்க தான் ஆசிரியராக போகிறாங்க. நானும் ஒரு ஆசிரியராக இருந்தவன் தான். நான் எந்த அறிவையும் எக்ஸ்ட்ரா வளர்க்கல. ஆனால் அதே இது நான் இன்னொரு கம்பெனிக்கு போகும்போது 3 மடங்கு அங்கே அதிகமாக சம்பளம் கிடைக்கிறது. நீங்கள் நல்ல ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கணும். கல்வி தரங்கிறது வந்து வெறும் மார்க் மட்டும் இல்லை, அது அவங்களுடைய சிந்தனையை தூண்டக்கூடியதாகவும் அவங்களுடைய இனோவேட்டிவ் ஐடியா அதிகம் இருக்க மாதிரி உள்ளதை கொண்டு வந்தால் தான். பொதுவாக தமிழ்நாட்டில் காம்படிஷனில் யாருமே வரதில்லை. மார்க் வாங்குறாங்க எல்லாருமே, ஆனால் யாருக்குமே காம்படிஷனில் எதுவுமே பண்ணுறதில்ல. ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் முடிக்கிறாங்க, ஏதோ அரியர்ஸ் வச்சு. ஒரு காலத்தில் மேக்ஸில் சென்டம் எடுத்தால் தான் அவன் இன்ஜினியர் ஆக முடியும். இப்போ மேக்ஸே தெரியாட்ட கூட அவன் இன்ஜினியர் தான். அவங்களுக்கு சப்ஜெக்ட்டும் தெரியறதில்ல, கம்யூனிகேஷனும் இல்லை. இதெல்லாம் டெவலப் பண்ணால் தான் எம்ப்ளாயபிளாக ஆக முடியும். அதுக்குள்ளே அவங்க தரத்தை உயர்த்தி தான் ஆகணும். நிறைய பேர் பாஸ் பண்ணுங்கிறது ஐடியா இல்லை. எல்லோரும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வரதை விட திறமையானவங்களை வெளியே கொண்டு வரணும்.
நிறைய குறைகள் தான் இருக்குது. நிறைய நேரம் ஒன்றுமே கிடையாது. கோடீஸ்வரன் மேலே மேலே அவன் கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்கான், காசு கொடுத்து படிக்க வச்சு. ஏழை ஏழையாகவே இருக்கான், படிக்க வைக்க முடியல அவனுக்கு. அதனால் என்ன பண்ணணும்னா ஏழைகளுக்குன்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஏற்பாடும் அவங்க எஜுகேஷன் கொடுக்கணும் கவர்மெண்ட். அது கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. எங்கள் வீட்டு வேலைக்காரி நேற்று இப்போ அட்மிஷனுக்கு போனால் அவளை வீட்டு வேலை செய்கிறவோ, அவள்கிட்ட 50,000 ரூபா கொடுங்க ரெண்டு பசங்களுக்கு. எங்கே போவாவோ? நேற்றுக்கு நடந்தது இதை சொல்கிறேன். முதல்ல கல்வி அமைச்சர் வந்து படித்தவனாக இருக்கணும். இப்போ வந்திருக்கிற ஓரளவுக்கு கொஞ்சம் படித்தவர் தான் ஒன்றாவது. ரெண்டாவது, படிப்போட சிலபஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏழைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. காசு கொடுத்தா ஒரு படிப்பு, காசு இல்லைன்னா அதெல்லாம் ஸ்க்ரீன் லைன் பண்ணணும். ஸ்க்ரீன் லைன் பண்ணி எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா எல்லாமே நல்லா வரும். இதுக்கு வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு இடத்துல 10 லட்ச ரூபா வாங்குறான், இன்னொரு இடத்துல காசே இல்லாமல் அதெல்லாம் அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அது கவர்மெண்ட் அதை எடுத்து பார்க்கணும்.
ஸோ தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ப்ரைவேட் ஸ்கூல் ஒன்று இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது. ஸோ இது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு வந்து ரொம்ப வாஸ்ட்டாக டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவன் ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் படிக்கிறவனை எடுத்துக்கோங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவன் எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நீங்கள் ஸ்டாண்டர்ட்னு வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிறவனுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும், ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறவனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா he is expose to lot of things அங்கே. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அதுக்கு ஏற்ற ஒரு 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 அவேர்னஸ் இல்லை, மோர் ஓவர் ஃபெசிலிட்டியும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ரொம்ப கம்மியாக இருக்குது. மோர் ஓவர் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிற வரைக்கும் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல ஃபெசிலிட்டிலாம் அவங்க ப்ரொவைட் பண்ணாங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் வரதுக்கான ஒரு அவசியமே நம்மளுக்கு தேவையும் இல்லை. மோர் ஓவர் கவர்மெண்ட்டோட சப்சிடைஸ்டு எஜுகேஷன் ரேட்ஸில் தான் அவங்க படிப்பாங்க. மோர் ஓவர் எல்லாருக்குமே எஜுகேஷன் கொடுத்தா மாதிரியும் இருக்கும். ஸோ இதை கன்சிடர் பண்ணி நீங்கள் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் எல்லா ஃபெசிலிட்டி ப்ளஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுத்தீங்கன்னா இந்தியா ஷோராக வெல் டெவலப் நேஷன் ஆகிடும். இதுக்கப்புறம்.
படிப்புன்றது ஒரு ஒரு மனிதனுக்கும் வெரி இம்பார்ட்டண்ட். பட் Tamilnadu பொறுத்த வரைக்கும் மெனி லீடர்ஸ், பிக் லீடர்ஸ் எல்லாம் ஆல் are uneducated. MGR, Bharathiyar இந்த மாதிரி அவங்க எவ்வளோ வரைக்கும் படித்தாங்கன்னு தெரியாது. They are not that well educated. So படிப்புன்றது ரொம்ப முக்கியம். பட் the வே நம்ம ஸ்கூல்ஸில் ஈவன் நான் படித்தப்போ எனக்கு இருந்த அந்த ஸ்கூலில் இருக்கிற அந்த போரிங்கெல்லாம் போகணும். டிஜிட்டலைஸ்டாக இருந்தால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்றதான் எனக்கு எஜுகேஷன் பொறுத்து கொஞ்சம் டிஜிட்டலைஸாக இருந்து ஃபேக்கல்ட்டிஸும் கொஞ்சம் the change over the academic syllabus இருந்தால் நல்லது.
இது டிராஃபிக் ராமசாமி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, அது நம்மளே நம்மளுடைய கருத்தை சொல்லலாம். அவர் சொல்லி தான் அதுக்கு நம்ம வந்து ஒரு வாதம் வைக்கணும், முடியுமா முடியாதாங்கிற பட்டிமன்றம் போடுங்கிற அவசியம் இல்லை. பொதுவாக கவர்னரே இல்லை, அப்புறம் கவர்னர் ஆட்சி பற்றி நம்ம பிறகு பேசலாம். அது
அவர் சொன்னது கரெக்டு தான். ஏன்னா இப்போ அவங்கள அடிச்சுக்கிறத பார்த்தா வெளியில் ஓடிடுவாங்க போல தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இல்லை. நிச்சயமாக அடிச்சுட்டு சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும். 80%க்கு மேலே நிச்சயமாக நடக்கும். அது
Tamilnadu பொறுத்தவரை மற்ற ஸ்டேட்டை விட இது சுகாதாரம் நல்லா தான் இருக்குது. சுத்தம் சுகாதாரம் மற்ற ஒவ்வொரு ஸ்டேட்டையும் பார்க்கும்போது Tamilnadu நல்லா தான் இருக்குது. இன்னும் அங்கே மேம்படுத்தலாம். நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வேலை பார்த்துருக்குறோம், வேறு வேறு ஸ்டேட்டில் கூட. Tamilnadu பொறுத்தவரை சுகாதாரம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இன்னும் அதை மேம்படுத்தணும்னா படுத்தலாம், அவ்வளோதான். இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா போலியோ இல்லை, அது இல்லை, எந்த விதமான ஒரு விஷ காய்ச்சல் அதிகமாக பரவுறதில்லை மற்ற இதை விட. எல்லா செல்ஃப் டிசிப்ளின் சுத்தமாக இருந்தாலே வியாதி வராதுங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
மருத்துவ முறை வந்து இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து நல்லா, நான் நிறைய எங்கள் வீட்லேயே நிறைய பேர் பார்த்துருக்கேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து ப்ரைவேட்டை விட கவர்மெண்ட்டில் வந்து நல்லா இருக்குது. ட்ரீட்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. நான் 2-3 பேர் அட்மிட் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. ப்ரைவேட்டில் வாங்குற காசு கூட அவங்க வாங்குறது இல்லை. கொஞ்சமாக கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. பட் அதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ முந்தி எப்படி இருந்தால் இப்போ ரொம்ப நல்லா இருக்குது.
ரீசெண்டாக நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தா ஜிஹெச் போயிருந்தேன். அதுக்கப்புறம் போயிருந்தேன். அதுலேயே வந்து ஜென்ரல் வார்டுன்னு ஒன்று இருந்தது, மோர் ஓவர் ப்ரைவேட் வார்டுன்னு ஒன்று இருந்தது. ஸோ ஜென்ரல் வார்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 800 1000 ருபீஸோ தான். ஆனால் ப்ரைவேட் வார்டுன்னு எடுத்திங்கன்னா ஒரு ரூமுக்கு ஒரு நாளைக்கு 3500 4000. அது வந்து ஏன் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது எனக்கு இன்னும் புரியல. மோர் ஓவர் ஜென்ரல் வார்டில் தான் எல்லா பேஷண்ட்ஸும் வந்து அட்மிட் ஆகிற ஒரு எக்கானமி நம்ம இந்தியாவிலே இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜென்ரல் வார்டே ப்ரைவேட் வார்டு அளவுக்கு ரொம்ப ஃபெசிலிட்டேட்டாக பண்ணிட்டீங்கன்னா ப்ரைவேட் வார்டு தனியாக இருக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. மோர் ஓவர் எல்லா பப்ளிக்கும் வந்து அந்த ப்ரைவேட் வார்டில் இருக்க ஃபெசிலிட்டியை ஜென்ரல் வார்டிலே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஜென்ரல் வார்டை வந்து ரொம்ப இன்னும் ஹெல்த் கான்ஷியஸாக அவங்களுக்கு இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ப்ரைவேட் வார்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மோரோவர் அந்த டிஃப்ரென்ஷியேஷனும் இருக்காது. ஸோ ரொம்ப காசு இருக்கிறவங்க தான் ப்ரைவேட் வார்டு போகிறாங்க, காசு இல்லாதவங்க வந்து ஜென்ரல் வார்டு போகிறாங்க. ஜென்ரல் வார்டில் வந்து கேர் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிறாங்க. ப்ரைவேட் வார்டில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக பேஷண்ட் டு பேஷண்ட் தனியாக வந்து பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஷியேஷனும் இருக்கக்கூடாது. ஸோ எல்லா பேஷண்ட் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் பேஷண்ட் எல்லா பேஷண்ட்டும் ஒன்றா தான் வந்து டாக்டர்ஸ் பார்ப்பாங்க. ஆனால் ஏன் இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு இன்னும் சரியாக தெரில. ஸோ எல்லாமே ப்ராபப்ளி ப்ரைவேட் வார்டு அளவுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் ஒரே வார்டில் இருந்ததுன்னா ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் வராது. எல்லாருக்குமே வந்து யூட்டிலைசேஷனாக இருக்கும். மோர் ஓவர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பீப்புளுக்கு.
ஒரு காலத்தில் எல்லாமே குளத்துலையோ இல்லை ஆற்றுலையோ போய் தான் குளித்தாங்க. 1000 பேர் குளித்தாலும் அந்த தண்ணி அங்கே தான் இருக்கும். எந்த தண்ணியும் வேஸ்ட் ஆகிறதில்ல. நீங்கள் ஆற்றுல போய் ஒரு 1000 பேர் குளிக்கிறாங்கன்னா அந்த தண்ணியில் ஒரு சொட்டு கூட வேஸ்ட் ஆகிறதில்ல. இவங்களோட அழுக்கு போகும், அது மீன் பிழைக்கும், அது ஒரு மாதிரி நடந்துருது. இப்போ எல்லோரும் வீட்டில் குளிக்க ஆரம்பிங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 25 லிட்டர் நீங்கள் எடுத்தீங்கன்னா 1000 பேருக்கு எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். எல்லாமே நம்ம அதை குட்டையை நோக்கி போகிறதில்ல. நிலத்தடி நீருங்கிறதுக்கு அசைய முடியாத மரங்களுக்காக ஏற்பட்டப்பட்டு தான் நிலத்தடி நீர், அசையக்கூடிய மனிதர்களுக்கு அல்ல அது. நீங்கள் போய் தேடி குட்டையிலையும் ஆறுலையும் குளிக்கிறது, அந்த தண்ணியை பயன்படுத்தி தண்ணி அங்கே தான் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, தண்ணி கஷ்டம் இல்லாமல் தான் இருந்தது. இப்போ அதெல்லாம் மாறுறதுனால வந்த வினை தான் இது.
ஒன்றுமே வேண்டாம், ஒழுங்காக அங்கங்கே இருக்கிற ஏரியை தூர்வாரி மழை தண்ணி அந்த அளவுக்கு க்ளீனாக போகிற வாணிம்பாங்க, எனக்கு தெரியல, வாய்க்கால்பாங்க, அதெல்லாம் செஞ்சு பண்ணினாங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் ரொம்ப நல்லாயிருக்கும். கல்கட்டாலாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கத்துல சொல்லுங்கள். அங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஏரிக்கு வரும்போது வாணி மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. கரெக்டாக மணி கூட அது இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பக்கத்துலேயே உங்களுக்கு போர்லேயும் நிறைய தண்ணி வரும். அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லையே இங்கே. எத்தனை கடலில் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு, அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படியே கான்ட்ராக்ட் விட்டாலும் 40% கமிஷன் போய்டுது, 30%லாம் வேலை செஞ்சிட்ருக்கான் இப்போது.
தண்ணி பிரச்சனை வந்து ரொம்ப காலமாக நம்ம நாட்டில் இருக்குது. ஸோ அது ஏன் இருக்குது? ஏன்னா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டேப் ஒன்று பாத்ரூமில் யூஸ் பண்ணுறீங்க, அது வந்து ரொம்ப நாளாக உங்கள் பாத்ரூமில் வந்து லீக் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஓகே, ஒரு ட்ராப் தான் ரெண்டு ட்ராப் தான் வருது அப்படின்னு லீக் ஆகுது, அது சரி ஓகே, அது எனிவே ட்ராப்பாக தான் வருது அப்படின்னு நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டு போக போக அந்த ஒரு ட்ராப் 2 நாள் ஒரு நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அட்லீஸ்ட் அந்த ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப்பில் ஒரு 5 லிட்டராவது வேஸ்ட்டாக போகும். இந்த மாதிரி ஒரு மாதம்னு எடுத்திங்கன்னா 150 லிட்டர் வேஸ்ட்டாக போகுது. ஸோ அதுலேயே வந்து இவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாகும். அதுவும் ஒரு வீட்டில் ஒரு மாதத்துக்கு 150 லிட்டர் வேஸ்ட்டாக போகுதுன்னா ஒரு ஒரு வீட்லேயும் இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக இருந்து எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுதுன்றது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்கவுங்க அவங்க வீட்டில் இருந்து ஓகே ஒரு ட்ராப் தான் ரெண்டு ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுறாங்க. இதனாலே வந்து பாதி தண்ணி வேஸ்ட்டாக போகுது. இன்னொன்று அளவுக்கு மீறி தேவையில்லாமல் தண்ணி யூஸ் பண்ணுறது, அதனால வந்து நிறையா தண்ணி வேஸ்ட் ஆகுது. இப்போ வந்து தண்ணி நிறையா வருது. ஸோ இப்போ நான் கை வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு மக்கு போதும். ஆனால் தண்ணி நிறையா வருதுன்னு டேப்பை திறந்து விட்டு நான் பாட்டுக்கு வாஷ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா நானே அதில் வந்து ஒரு 3 மக்குக்கு சமானமாக வாஷ் பண்ணிடுவேன். ஸோ ஆனால் அங்கே உங்களுக்கு ஒரு மக்கு தான் தேவை. ஸோ தேவையில்லாமல் இந்த மாதிரி நிறைய தண்ணி வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணி பண்ணியே நம்மளோட யூஸ்ஃபுல் வாட்டர்லாம் வந்து ரொம்ப யூஸ்லெஸ்ஸாக போயிட்டுருக்கு. மோர் ஓவர் அதை மெயின்டைன் பண்ணுறது யாரும் சரியாக பண்ணுறது இல்லை. So every month or like 3 months and once டேங்க்லாம் ஒழுங்காக இருக்கா, பைப் லைன்ஸ்லாம் ஒழுங்காக இருக்கா அப்படின்னு எல்லாம் வீட்டில் ஒழுங்காக செக் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு வேஸ்டேஜே இருக்காது.
இந்த தண்ணி பிரச்சனைன்றது ஒரு ஒரு பிளேஸில் எல்லா இடத்துலையும் ரிவர்ஸும் லேக்ஸ் இருக்க முடியாது. இருக்கிறது கண்டிப்பாக காப்பாற்றிக்கணும். ஈவன் இன் சென்னை நிறைய லேக்ஸ் தான் இருந்துச்சு. பட் இப்போ அதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. But why government has to, government கண்டிப்பாக அதுக்காக ரூல்ஸ் கொண்டு வரணும். Water should be saved. Water கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், இப்போ கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் விட 90% அதிகமாக கொடுக்கணும். இருக்கிறது நல்லா காப்பாற்றிக்கணும். And then more importantly other ஸ்டேட்டில் நிறைய ரிவர்ஸ் இருக்குது. அதுக்காக நம்ம அவங்க கூட கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும். நம்ம ஒருத்தர் கூட நல்லா கம்யூனிகேட் பண்ணால் அவங்க டெஃபினெட்லி ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம சுற்றி இருக்கிற ஸ்டேட்ஸ் அது கூடலாம் நம்மளுக்கு ஒரு குட் ரிலேஷன்ஷிப் இருக்கணும். So they can help.
நீதிங்கிறது எத்தனையோ இது இருக்குது. மோஸ்ட் ஆஃப் கேசஸ் நம்ம we are getting judgement. Justice இருக்கான்னு தெரியாது எனக்கு. We are getting judgement, ஆனால் அதில் ஜஸ்டிஸ் இருக்காங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அது அவங்களால முடிய முடியாது. ஜட்ஜஸ் கம்மியாக இருக்கிறாங்க, கேஸ் நிறையா இருக்குது, எல்லாமே கோர்ட்டுக்கு போய் தான் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு காலத்தில் அந்த பஞ்சாயத்து ராஜின்னு இருந்தது, எல்லா கிராமத்துலேயும் அவங்க லெவலில் முடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாதனால வர வினை தான் இது. சட்டம் ஓகே, சட்டங்கள் இருக்குது, ஆனால் ஒழுங்கு, தனி மனித ஒழுக்கம் கூட கம்மியாக போயிடுது. அது வந்து ஸ்கூல்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். அது மாணவர்கள் மனசுலேருந்தே அதை கொண்டு வரணும். எல்லாமே அந்த டிசிப்ளினை ஸ்கூல்லே ஏற்படுத்திட்டு அங்கேயே சட்டம் அவங்களுக்கு தெரியணும். சின்ன வயசுலேருந்தே சட்டம் தெரியணும், ஒழுக்கம் தெரியணும். சப்ஜெக்ட் பற்றி எப்போ வேணால் படிச்சுக்கலாம் அவங்க. இதெல்லாம் அவங்களுக்கு முன்னால் நீதி போதனை ஒரு பீரியட்லாம் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை. அதை அதிகமாக கொண்டு வந்து இந்த மார்க்கு மட்டும் எய்மாக வச்சு கொண்டதெல்லாம் குறைச்சாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அது மாதிரி பேரண்ட்ஸும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து ஏதோ மார்க் வாங்கணும் இன்ஜினியர்னு நினைக்கிறத அவனை ஒரு மனிதனாக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை.
ஸோ எந்த அளவுக்கு இந்த சட்டம் இதெல்லாம் நாட்டில் இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை. ஆனாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து சில இடத்துலலாம் வந்து ரொம்ப அளவுக்கு மீறி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் டிராஃபிக் போலீஸே நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து அவங்கள பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு பேசலை. ஆனால் வந்து சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடணுன்றது வந்து நம்மளோட சேஃப்டிக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சேஃப்டி வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து ஹெல்மெட் போட்டால் செம்ம கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போடாமல் அப்படியே விட்டு போயிடுறாங்க. ஸோ போடுறதுனால சில டைம் ஆக்சிடென்ட்டும் ஆகுது, சில டைம் வந்து தலையில் ரொம்ப இதுவாகவும் அடிபடுது. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்காக தான் வந்து கவர்மெண்ட் நம்மளுக்கு ஹெல்மெட் போட சொல்கிறாங்க.
அப்படியே வந்து சில பேர் போடாமல் விட்டாலும் வந்து டிராஃபிக் போலீஸ் கிட்ட மாட்டினா வந்து இப்போதைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து முன்னாடியிலேருந்தே இருந்ததுன்னா ப்ராப்ளி இந்த டைமில் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆனால் இப்போ தான் லைட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஹெல்மெட் போடாதவங்களை பிடிச்சி அவங்களோட லைசன்ஸ் வாங்கி வச்சு செகண்ட் டைம் வந்தால் வந்து நம்மளுக்கு லைசன்ஸே கேன்சல் பண்ணுற அளவுக்கு ஒரு லா மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போது இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரையும் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு தான் இருக்குதுன்னு சொல்ல முடியும், நம்மளோட லாஸும் நாட்டில் இருக்கிற சட்டமும்.
என்னை பொறுத்தவரை நீங்கள் வல்லரசாக இருக்கணும்னு இந்தியா எப்போவுமே ஆசைப்பட்டதில்லை. நல்ல அரசாக இருந்தாலே போதும். நீங்கள் அடுத்த நாட்டை இந்தியா இதுவரை பிடிச்சதே கிடையாது. எல்லாருக்கும் நம்ம ஒரு தாதாவா ஒரு பெரிய வல்லரசாக ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நல்ல அரசாக இருந்தாலே போதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ சொல்ல எல்லாருமே மோடிக்கு வந்து நல்ல பவர் கொடுத்து அவர் கிரிட்டிசைஸ் பண்ணாமல் அவருடைய குரூப்புக்கும் அவருக்கும் டைம் கொடுத்தா எல்லாம் பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக நடக்கும். அது தவிர வேறு யார் வந்தாலும் அவர் வேறு அவரை யாராலும் கொண்டு வர முடியாது. நிச்சயமாக அவருக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்களே, அவரை பேசுறதுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்களே.
இந்தியா வல்லரசு ஆகணும்னா ஒரு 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 கான்ஸ்டியூஷன் இருந்ததுன்னா அந்த கான்ஸ்டியூஷனுக்கு வந்து சில ரூல்ஸ்லாம் இருக்கும் ஃபஸ்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு, அந்த கான்ஸ்டியூஷனில் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த ரூலை ஃபாலோ பண்ணணும். அதுக்கு தான் அந்த ரூலே இருக்குது. ஸோ இவன் தான் சொல்கிறானே அதை ஏன் நம்ம கேட்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டாலே மக்களுக்குள்ளே வந்து அந்த டிஃப்ரென்சியேஷன் ஆரம்பிச்சிடும். ஸோ இவன் தான் ஒருத்தன் சொல்லிட்டான், நம்ம ஏன் அதை ஃபாலோ பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணி நம்மளுக்கு என்ன ஆக போகுது இப்படின்ற மாதிரி ஒரு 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 ஐடியாவோட நம்ம நாட்டில் இருந்தாங்கன்னா நம்மளால் ஷுவராக வந்து வல்லரசு ஆக முடியாது. ஸோ இப்போ ஹெல்மெட் எக்ஸாம்பிள் சேம் நான் சொன்னது தான், ஹெல்மெட் போடணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அது நம்மளோட சேஃப்டி, ப்ளஸ் அது சொன்னால் நாட்டில் இருக்கிறவங்களாம் ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்றதுக்காக அந்த ரூல் இருக்குது. சரி இவங்க தான் சொல்லிட்டாங்களே எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது நான் போடாமல் தான் போவேன் அப்படின்ற ஒரு ஐடியாவோடு இருந்தாங்கன்னா ஷுவராக அவங்க போட்ட ரூலுக்கு ஒரு மதிப்பே இல்லை. இன்னொன்று, நம்ம ஏன் போட சொன்னோன்றது வந்து அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கான்செப்டே இருக்கலாம். ஓகே, எல்லாம் டிசிப்ளின்டாக நம்ம ஸ்டேட்டில் இருப்பாங்கன்னு. ஒரு ஸ்டேட் ரொம்ப டிசிப்ளினாக எல்லாம் யூனிட்டியோடு இருந்தால் தான் அது வந்து டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு அறிகுறியே. ஸோ டிசிப்ளினே இல்லைன்னா அந்த ஸ்டேட் ஷோராக முன்னேறாது. ஸோ இது எல்லா ரூல்ஸையும் வந்து ஒரு ரூல் இருந்தால் அதை ஃபாலோ பண்ண ஃபஸ்ட்டு ஒரு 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 சின்ன ஐடியா தான், ஒரு ஃபாலோ பண்ணணும்னு ஒரு தாட் நமக்குள்ளே இருக்கணும். ஸோ அந்த தாட்டை மட்டும் எல்லோரும் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ஷுவராக நம்ம வந்து டெவலப் நேஷன் ஆகிடும்.